Thaiveedu, September 2024. இளவாலை விஜயேந்திரன் கவிதைகள். எந்த கங்கையில் இந்த கைகளை கழுவுவது? எழுதியவர் எஸ்.கே. விக்னேஸ்வரன். வாசிப்பவர் அரசி விக்னேஸ்வரன். கிட்டத்தட்ட 80களின் நடுப்பகுதி என்று நினைக்கிறேன். புதுசு இதழை நடத்தி வந்த நண்பர்களுடனான தொடர்பு கிடைத்திருந்த காலம் அது. அவர்கள் கவிதை, சிறுகதை, நாடகம், சஞ்சிகை என்று கவனத்துக்குரிய இலக்கிய முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தனர். மகாஜன கல்லூரி பழைய மாணவர்களான சபேசன், பாலசூரியன், இளவாலை விஜயேந்திரன் ஆகியோர் கவிதை எழுதுவதிலும் ரவி சிறுகதை எழுதுவதிலும் ஆர்வத்துடன் ஈடுபட்டிருந்தனர். கவிஞர் சேரன் அவர்களின் மூத்த தோழனாகவும் ஒரு வகையில் வழிகாட்டியாகவும் இயங்கிக் கொண்டிருந்தார் என்று நினைக்கிறேன். அவர்களது ஒவ்வொரு எழுத்துக்களையும் தொடர்ச்சியாக சுட சுட வாசிக்கும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருந்தது. அவர்களுடனான சந்திப்புகளும் இலக்கிய விவாதங்களும் அன்றைய தமிழ் மக்களுக்கான தேசிய விடுதலை சம்பந்தப்பட்ட அரசியல் உரையாடல்களும் மிகவும் மகிழ்ச்சியை தருவனவாக அமைந்திருந்தன. கவிஞர் சேரன் இவர்களது மூத்த சகோதரர் போன்ற நெருக்கத்துடன் ஒரு வழிகாட்டிக்குரிய நட்புறவோடு இருந்ததாக எனது புரிதல் இருந்தது. அந்த வகையில் எமது தமிழ் மக்களது அரசியலின் போக்கையே தலைகீழாக புரட்டிய 80களின் முக்கிய அரசியல் மாற்றங்களின் சாட்சிகளாக இருந்த படைப்பாளிகளின் பரம்பரையைச் சேர்ந்த கவிஞர்களில் ஒருவர் இவர். இளவாலை விஜயேந்திரன் எழுதிய கவிதைகளின் முதலாவது தொகுப்பான நிறமற்று போன கனவுகள் 3 பதிப்புகள் கண்ட தொகுப்பு. கனடாவில் காலம் செல்வம் அவர்களாலும் அந்நூல் பதிப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நூல் யோர்க் பல்கலைக்கழகத்தில் புலம்பெயர் இலக்கியம் என்ற பிரிவிற்கான ஒரு பாடநூலாகவும் சேர்க்கப்பட்டிருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கூடவே தற்போது 2023ஆம் ஆண்டுக்கான கனடிய இலக்கிய தோட்டத்தின் கவிதை நூலுக்கான விருதும் எந்த கங்கையில் இந்த கைகளை கழுவுவது நூலுக்கு கிடைத்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நூல் தொகுப்பில் வந்த கவிதைகளையும் அதனுள் அடக்கப்படாததும் அதன் பின்னரும் முன்னரும் அவரால் இதுவரை எழுதப்பட்டு கைக்கு கிடைக்காமற் போய்விட்ட சில கவிதைகள் தவிர்ந்த ஏனைய கவிதைகளையும் இணைத்ததாக வெளிவந்துள்ளதால் இதுவே அவரது முழு கவிதைகளையும் கொண்டுள்ள தொகுப்பு எனலாம். அந்த வகையில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலான கால பகுதிகளில் எழுதப்பட்ட அவரது கவிதைகள் தாங்கிய இந்த தொகுப்பு கடந்த 4 தசாப்த காலத்தில் இலங்கையிலும் அவரது புலம்பெயர் தேசமான நோர்வேயிலும் எழுதப்பட்ட கவிதைகளை கொண்டமைந்தது. கவிஞரது வாழ்வின் அனுபவங்களின் வெளிப்பாடாக இந்த தொகுப்பு அமைகிறது. நூலின் தலைப்பான எந்த கங்கையில் இந்த கைகளை கழுவுவது என்ற வரிகள் அனுராதபுரத்தில் 146 அப்பாவி சிங்கள பொதுமக்கள் தமிழ் மக்களின் விடுதலை போராட்டத்தின் பெயரால் கொல்லப்பட்டதற்கான கண்டன குரலாக அவர் எழுதிய சொல்லப்படாத ஒரு செய்தி என்ற மிக முக்கியமான கவிதையிலிருந்து எடுக்கப்பட்ட வரிகள்.
அன்று இப்படியான குரலை உரத்து ஒலிக்க முடியாத கையறு நிலையில் விடுதலையின் பேரால் வடக்கு கிழக்கு வாழ் படைப்பாளிகளும் கவிஞர்களும் கட்டுண்டிருந்த காலத்தில் தமிழ் மக்களது குரலாக யாழிலிருந்து ஒலித்த ஒற்றை குரலாக இந்த கவிதை வெளிவந்தது. பின்னொரு சந்தர்ப்பத்தில் இக்கவிதையை சரிநிகரில் அட்டைப்பட கவிதையாக நாங்கள் மறுபிரசுரமும் செய்திருந்தோம். அந்த வகையில் அவரது கவிதைகள் தொடர்பாகவும் அவரை ஒரு கவிஞராக நிலைநிறுத்தும் முயற்சியாகவும் விஜயேந்திரன் கவிதைகளின் சிறப்பான தன்மை பற்றியுமான ஒரு சிறு குறிப்பாகவும் எனது இந்த சிறு குறிப்பு அமையும். இந்த நூலின் தொகுப்பாளர்கள் தமது தொகுப்புரையில் அவரது முன்னைய நூலான நிறமற்று போன கனவுகள் குறித்து இப்படி சொல்கிறார்கள். அவரது கவிதைகள் வெளிப்படுத்துகின்ற பேசுபொருள், படிமங்கள், சொல்லாடல்கள், அரசியல் சமூக வாழ்வியல் பிரதிபலிப்புகள், விமர்சனங்கள், உணர்வுகள் பல்பரிமாணமுடையவை. ஒட்டுமொத்தமாக அவருடைய கவிதைகள் கூர்மையான சமூக அரசியல் விமர்சனங்களை, துன்பமும் இன்பமுமான வாழ்வனுபவங்களை, போரை, விடுதலை போராட்டத்தை, அதன் அரசியலை, நினைவுகளை காலத்தோடொட்டி பிரதிபலிப்பவை. புலம்பெயர் வாழ்வினையும் அதன் துயரங்களையும் மன உளைச்சல்களையும் பேசுபவை. உண்மையில் முன்னைய தொகுப்புக்கு மேலதிகமாக இப்போது இணைக்கப்பட்ட கவிதைகளையும் உள்ளடக்கிய இந்த தொகுப்பும் பெருமளவில் மேற்குறித்த கருத்துக்களுக்கு முற்றிலும் பொருந்துவதாகவே இருக்கிறது. கூடவே அவர்கள் இன்னொன்றையும் சொல்கிறார்கள். அதாவது விஜயேந்திரனது கவிதைகளில் அலங்காரங்கள் இருக்காது, ஆனால் கவித்துவ அழகியல் நிறைந்திருக்கும். அற்புதமான படிமங்களை தரிசிக்கலாம். பேசுபொருள், சிந்தனை, கடத்தப்படுகின்ற உணர்வு, கவிதைகளின் சமூக அரசியல் வாழ்வியல் மற்றும் கால பிரதிபலிப்பு என்பவை காலம் கடந்து நிற்கின்ற செழுமையை கொடுத்திருக்கின்றன. இவையெல்லாம் எனக்கும் தெரிந்த விடயங்கள்தான். நூலின் தொகுப்புரையில் இப்படியொரு நூல் பற்றிய எல்லா விடயங்களும் சொல்லப்பட்டதன் பின் எதைத்தான் நூல் அறிமுகம் செய்பவரால் புதிதாக சொல்லிவிட முடியும் என்கிற ஒரு நெருக்கடி நூலை அறிமுகம் செய்யும் ஒருவருக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஆயினும் அப்படியான ஒரு நிலையில் அதையும் தாண்டி சொல்ல வேற ஏதாவது உள்ளதா என்பது அறிமுகம் செய்பவருக்கு உருவாகுவது நியாயம்தான் இல்லையா? ஆகவே நான் இந்த நூலில் உள்ள கவிதைகளை வரலாற்று ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சமூக வாழ்வியல் ரீதியாகவும் நோக்கலாம் என்று நினைக்கிறேன். விஜயேந்திரன் எழுதத் தொடங்கிய 70களின் பின்னரை காலம் பொதுவாக எல்லா இலக்கிய ஆர்வமுள்ள இளைஞர்களையும் போல அவரும் கவிதைகளை எழுதத் தொடங்கிய காலம் என்று நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நானும் எழுதத் தொடங்கிய காலமும் கூட அதுதான். குறிப்பாக அன்றைய கால கலை இலக்கியம் சார்ந்து அறிவும் ஈடுபாடும் எனக்கும் இருந்தது. அன்றைய யாழ்குடா நாட்டு இளைஞர்களது எண்ணங்களிலிருந்து வந்த படைப்புகள் எப்படி அமைந்திருந்தன என்பதையும் நான் அறிவேன். அதிலும் குறிப்பாக அளவெட்டியை சூழவுள்ள பிரதேசங்களின் இலக்கிய செயற்பாடுகளையும் மகாஜன கல்லூரியின் கலை இலக்கியம் சம்பந்தமான ஈடுபாட்டையும் நான் அப்போது அறிந்திருந்தேன். இயற்கையை, காதலை, தங்களது நிகழ்கால வாழ்க்கையை அந்த கிராமங்களது வாழ்க்கை முறையுடன் இணைத்து சிந்திக்கவும் அவை பற்றி எழுதவுமான சூழல் அப்பிரதேசத்தில் பலமாக வளர்ந்திருந்தது.
மகாகவியின் இன்னவைதாம் கவியெழுத ஏற்ற பொருள் என்று பிறர் சொன்னவற்றை நீர் திருப்பிச் சொல்லாதீர். சோலை கடல் மின்னல் முகில் தென்றலினை மறவுங்கள். மீந்திருக்கும் இன்னல் உழைப்பு ஏழ்மை உயர்வு என்பவற்றை பாடுங்கள் என்ற கவிதை இளம் கவிஞர்களுக்கான ஒரு அற்புதமான வழிகாட்டியாகவும் அமைந்த கவிதை. எனக்கு மகாகவியின் கவிதைகள் கைக்கு கிட்டிய காலம் அவரது மறைவுக்கு பின்னரான காலமாக இருந்த போதும் அளவெட்டியை சூழவிருந்த, குறிப்பாக மகாஜனாவின் மாணவர்களுக்கு அவர்களது ஆரம்ப கட்ட கவிதை முயற்சிகளுக்கு இக்கவிதை ஒரு வழிகாட்டல் கவிதையாக தெரிந்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. தமிழ் மொழியை கற்பதில் ஆர்வம் கொண்டிருந்த விஜயேந்திரனின் ஆரம்ப கால கவிதைகள் பெரிதும் ஓசை நயம் கொண்ட கவிதைகளாக அமைந்ததுடன் மகாகவியின் மேற்சொன்ன வழிகாட்டலை அவர் சிக்கென பிடித்திருப்பதை இலகுவாகவே அடையாளம் காண முடியும். இந்த தொகுதியில் உள்ள அவரது 1979 ஈழநாடு பத்திரிகையில் வெளிவந்த எதிர்பார்ப்புகள் என்ற தலைப்புடன் எழுதப்பட்டுள்ள கவிதையின் ஓசை நயமும் அதன் கருப்பொருளும் மேற்சொன்ன மகாகவியின் கவிதையின் வழிநின்று எழுதப்பட்டிருப்பதை காணலாம். நூலின் 34, 35 பக்கங்களில் வந்துள்ள இந்த கவிதை இப்படி ஆரம்பிக்கிறது. வானம் இருண்டிருக்கு, நீலம் மறைஞ்சிருக்கு, நாளை மழை வரணும், வந்தாலே வீட்டை மறந்து வயல் மேட்டை அடைந்து உயிர் போட்டு உழைக்கவென போவோமே, இந்த நாட்டை தலை நிமிரச் செய்வோமே என்று தொடரும் இக்கவிதை. ஆழக்கிணறுகளும் அடியில் வறண்டிருக்கும், நாளை மழை வரணும், வந்தாலே ஊற்று கண் திறக்கும், ஓடி நீர் பெருகும், வயற்காட்டில் மகிழ்வு நாம் கொள்வோமே, வாழ்க்கை வென்றதெனச் சொல்வோமே என்று முடிகிறது. 80கள் வரை மகாகவி சொன்ன இன்னல், உழைப்பு, ஏழ்மை, உயர்வு என்பவை பற்றி மண் வாசனையுடன் கவிதைகளை எழுதி வந்த விஜயேந்திரன் 80களுக்கு பின்னர் இதிலிருந்து விலகி காலத்தின் தேவை உணர்ந்து கவிதைகளை எழுதினார். அவரும் அவரது நண்பர்களுமாக இணைந்து தொடங்கிய புதுசு என்ற சஞ்சிகையின் முதலாவது இதழில் அவர் எழுதிய நாளைய நாளும் நேற்றைய நேற்றும் என்ற கவிதை உழைக்கும் மக்களின் குரலாய் வெளிப்படுவதோடு தம்மை ஏதேதோ காரணம் காட்டி ஒடுக்குபவர்களை சவாலுக்கு அழைக்கும் தார்மீக குரலாகவும் ஒலித்தது. அவர்கள் தாமே மனிதர் என்றார், நாங்கள் நாமும் நாமும் என்றோம். சுவர்கள் சுற்றி எழுந்திருந்தன, தகர்த்தெறிந்தோம். சுவர்கள் தகர்க்கப்படும் போதில் கற்களும் மீதில் விழுந்தனதான். ஓய்வுக்குள் தலை புதைக்க மறுத்துவிட்டு தொடர்ந்து ஆர்த்தோம், தகர்த்தோம். எமக்கென நிலவு பால் வீசும் எத்தனை பொழுதுகள் செத்திருக்கும், நினைக்க வியர்க்கும். எனினும் முனைப்பு முடிவிடத்தில் சுவர்கள் வீழ்ந்தன. தொடரும் கவிதை இப்படி முடிகிறது. தோள்கள் மலையென தொடுத்து வைத்திருக்கின்றோம் நாளைய நிகழ்விற்காய். 1981 அதன் பின்னான காலங்களும் தமிழ் மக்களது அரசியல் உரிமைகள் தொடர்பான பெரும் நெருக்கடிகளை எதிர்கொண்ட காலம். இது குறித்த பதிவாக நான்காவது புதுசு இதழில் சுதந்திர நாட்டின் பிரஜைகள் என்ற தலைப்பில் இவர் எழுதிய கவிதை காணப்படுகிறது. தமது நிலை பற்றிய துயரையும் ஏக்கத்தையும் வெளிப்படுத்தும் இவ்வரிகள் மிகச் சிறப்பாக அன்றைய நாட்களின் நிலையை படம் பிடிக்கின்றன.
நேற்றும் தலையுயர்த்தி நடந்த தெருக்கள்தான் இப்போது நெஞ்சிடிக்க எவனவனோ கைகொண்டு கழுத்தை நெரிக்கும் கனவுகள். நேற்றல்ல இன்றல்ல நாளைக்கென் வீட்டில் அறையும் என்றுத்த பறை செவிக்குள் அதிர்கிறது. மலங்க விழித்தபடி இருண்ட கண்களினால் எதுவோ தேடும் நாங்களும் எங்கள் பொழுதும். இந்த போக்கினிடையே கவிஞர் இயற்கையை, நண்பர்களுடனான பயணங்களை, காதலின் உத்வேகத்தை, காதலின் தோல்வியை, துயரத்தை தம் வயதுக்கே உரிய கவிதைகளாக வடித்திருந்தார். ஆயினும் இவர் இக்கால பகுதியில் மனித வாழ்வு, அவர்களது உரிமை, உழைப்பு, இன்னல் என்பவற்றுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கவிதைகளை எழுதினார். 1983 இனக்கலவரத்தின் பின்னான இந்திய ஆயுத பயிற்சியின் ஆரம்பத்தோடு உருவான பல்வேறு விடுதலை இயக்கங்களது நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அதிக கவனம் செலுத்தினார். இதனை கவிதையாகவும் எழுதினார். 1985 வெளியான அவரது கவிதைகள் அன்றைய கால விடுதலை இயக்கங்களின் நடவடிக்கைகளை தனக்கே உரிய பாணியில் விமர்சிக்கும் கவிதைகளாக அமைந்தன. உதாரணமாக அவரது ஒரு கவிதை அன்றைய காலம் பற்றிய அச்சொட்டான அவரது விமர்சனமாக அமைந்தது. தோழரே, துப்பாக்கியை உயர்த்தும் வலது தோளில் உதைப்பை வாங்க ஏதுவாக நடுவில் உள்ள கோட்டிடை வெளியில் நேரே நேராக மட்டும் பாரும். எதிரிதானே அது. வலது ஆட்காட்டி விரலை பின்னோக்கி இழும். சரியாக குறிபார்த்தால் ஒரே குண்டே போதும். சமயத்தில் எதிரி கிடைக்காவிட்டால் ஊரில் மனிதர்களும் உண்டு, மின்சார கம்பங்களும் உண்டு. அதுவும் கிடையாத போது நெறி பிறழாத ஒரு தோழனை துப்பாக்கி சூடாரக்கூடாது பாரும். நியாயப்படுத்த தலைமை பீடமும் பிரசுரம் அடிக்க வெளியீட்டு பிரிவும் உள்ளன. தோழரே, விடுதலை பாதையில் வீறுநடை போடும்.
அன்றைய நாட்களின் நிலைமைகளை பற்றிய மிக துல்லியமான ஒரு காட்சியை விவரிக்கும் இந்த கவிதையொன்றே போதும் அன்றைய வரலாற்றை புரிந்து கொள்ள. 1985ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் நாளில் அனுராதபுரத்தில் நடந்த அப்பாவி சிங்கள மக்கள் மீதான படுகொலையை பற்றிய இந்த நூலின் தலைப்புக்குரிய வரிகளை கொண்ட நீண்ட கவிதை மிக முக்கியமான ஒரு வரலாற்று ஆவணம் என்று சொல்லலாம். மனித படுகொலைகளுக்கும் விடுதலை போராட்டத்துக்கும் இடையேயான சம்பந்தம் என்ன என்று கேள்வி எழுப்பிய இந்த கவிதை உண்மையில் ஒட்டுமொத்த சாதாரண தமிழ் மக்களது மனசாட்சியின் குரலாக வெளிவந்தது. நடந்து முடிந்த மன்னிக்கப்பட முடியாத அந்த அநியாயத்துக்காக பாதிக்கப்பட்ட மக்களிடம் பேசுகிறார் கவிஞர். எந்த கங்கையில் இந்த கைகளை கழுவுவது என்று கேட்கும் கவிஞரின் குரல் தளதளத்து ஒலிக்கிறது. எல்லோரும் தலைகளை குனிவோம். தொலைவில் 100 வீடுகளின் அழுகைகளில் வானை எட்டுகிற ஓலத்தில் எமது துயரத்தை பாதி கலக்க வைப்போம். புல் படர்ந்த நிலத்தில் வெள்ளையாய் நிமிர்ந்த விகாரைகளில் 1000 வருடம் கழிந்தும் மண்ணையே நம்பியோரின் கண்களில் இப்போது இரத்தம் என்று தொடரும் கவிதையில் பாதிக்கப்பட்ட சிங்கள மக்களை பார்த்து இப்படி சொல்கிறார்.
எப்படி உங்கள் முகத்தை நோக்க நிமிருவோம்? அழாதீர், எம்மேலே அனலை வீசாதீர், காத்திருக்கின்றோம். மனித நேயமற்று போன ஒவ்வொரு நாயையும் வாலிலே கட்டி தூக்கிலிடுவோம். வெறியில் திரியும் ஒவ்வொரு முகத்திலும் காரி உமிழ்வோம். மண்ணை மனிதரை விட மேலாகி விட்ட துவக்குகளை வீசி எறிவோம் கடலுக்குள். நாங்கள் பகலுக்காக காத்திருக்கிறோம். ஈழத்தமிழர்கள் வாழும் பிரதேசம் முழுவதும் இதன் பின்னான கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலம் பெரும் யுத்தங்களினதும் மனித பேரழிவுகளின் காலமாக நீண்டதை நாம் அறிவோம். கவிஞர் வெறும் யுத்தத்தை மட்டுமல்ல, அதன் விளைவுகளையும் அவற்றால் படும் பாடுகளையும் தனது பாணியில் விபரித்துச் சொல்கிறார். இந்திய படை களத்தில் இருந்த 1987 நிலவிய சூழலை கேள்விகளை கேட்காதே என்ற கவிதை மிக அருமையாக வெளிப்படுத்துகிறது. விடுதலைக்காக புறப்பட்டு சொல்லாமல் போகும் புதல்வர்களை தந்த நாட்டின் நிலை இந்த கவிஞரை இப்படி சொல்ல வைக்கிறது. மகனே, இதயம் வெடித்தே இறந்து போன எத்தனையோ மனிதர்களில் இவனும் ஒருவன். எப்பொழுதாவது யுத்தம் இப்புறம் ஓய்ந்து போயிருக்கையில் இனிப்பும் கையுமாய் உன்னிடம் வருகிற மாமா எங்கு போனார் என கேளாதே. இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டது போல உனது மாமனை சுவரில் அறைந்தனர். விலா எலும்புகளை நொறுக்கி இதயம் துளைத்த சுவரையும் சிதற வைத்த இயந்திர துப்பாக்கிகளின் சன்னங்களை கேள். அவனை யார் கொன்றனர்? நான் அறிவேன் தான், எனக்கு அவரை தெரியும் தான். ஆனாலும் என்னை கேளாதே. நான் உனக்கு பதில் சொன்னால் எனது குருதியை இன்னொரு சுவரில் நீ காண நேரிடும். இப்படி பல 10 உதாரணங்களோடு அவர் தனது கடந்த காலத்தை கடந்தமையோடொட்டிய அனுபவங்களை அன்பு, இரக்கம், கோபம், ஆற்றாமை, ஆறுதல், நம்பிக்கை என்று பல்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்தும் வகையில் எழுதிய கவிதைகள் விரவி கிடக்கும் ஒரு நூல் இது. இன்னும் விரிவாக பேச எத்தனையோ முக்கியமான கவிதைகள் இருப்பினும் விரிவஞ்சி இத்துடன் முடிக்கிறேன். அனைவரும் அவசியம் வாசிக்க வேண்டிய நூல் இது. இறுதியாக அவர் எழுதிய மறுபடி எழல் என்ற கவிதையின் சில பகுதிகளை வாசிப்பதுடன் இந்த குறிப்பை முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். வீழ்ந்தோம் தான், வேதனையில் கைகால்கள் துடித்தனதான், என்றாலும் எழுந்து நிற்போம். இனியாதல் நிழலுடன் போராடாது நிஜத்துக்கு முகம் கொடுப்போம். எம் தோளில் மகரந்தம் தூவுவதற்கு காலம் இசையவில்லை. சரிதான், இனி என்ன? மகரந்தம் வேண்டுமென்று மரத்தை உலுப்புவதா? பூ உதிர்ந்து போய்விடும். இன்னொரு சந்ததியின் விதை எரிக்கப்பட்டுவிடும். எம்மை போல் இன்னும் எவர்க்கவர்க்கோ விதி இவ்வாறு நேர்ந்துள்ளது. தெருவெல்லாம் பிணம் கிடந்து எரிகின்ற நாளும், இரவெல்லாம் அழுகுரலே எழுகின்ற நாளும், பூமித்தாய் பயத்தோடு நடுங்குகிற நாளும் இனியாதல் வேண்டாம். கோமணத்தை அறுத்து கொடியாக பறக்கவிட்டால் யாருக்கு லாபம்? எல்லா மாடுகளும் நலமடிக்கப்பட்டு விட்டால் இயந்திரம் வந்தா கன்று தருவது? இயற்கை நியதிகளை ஏற்று வாழ்க்கையினை செப்பனிடாது விட்டால் சிலை வைக்க கூட ஓரிடமும் எஞ்சாது.
காற்றடிப்பில் என்ன கடல் வற்றி போயிற்றா? கோடிக்குள் எங்கள் கலப்பை தொங்குகிறது தூசு தட்டு அதை எடுத்து. வலையெல்லாம் மணலுக்குள் புதையுண்டு கிடக்கிறது, எடுத்ததனை படுக்க விடு கடலுக்குள். இத்தனை குண்டுகளின் பின்னும் எங்கள் பனை மரங்களை பார், எழுந்தபடி நிற்கிறது. இந்த வரிகள் உங்களை அவரது நான் மேற்சொன்ன முதலாவது கவிதையை, எதிர்பார்ப்புகள் என்ற கவிதையை நினைவுக்கு கொண்டு வரவில்லையா? வந்திருக்கும் நிச்சயமாக. இப்படித்தான் வாழ்க்கை நகர்கிறது. மகாகவி சொன்னது போல அப்பனே மகனாக இன்னொன்றையும் சொல்ல வேண்டும். நம் காலத்தின் அடையாளங்களை தனக்கே உரிய அற்புதமான மொழியில் எழுதி வந்த கவிஞர் இப்போதெல்லாம் எழுதுவதை தான் நிறுத்திவிட்டதாக சொல்கிறார். அவர் கவனம் பாடல்கள், நாடக அரங்க நிகழ்வுகள் என்று பரந்து விரிந்து சென்றது மட்டுமல்ல இதற்கான காரணம் என்ற எனது கணிப்பை மறுத்து, இல்லை, இப்போதெல்லாம் கவி எழுதும் உள்மன உந்துதல் எனக்குள் ஏனோ வருவதில்லை, வரும்போது நான் எழுதக்கூடும் என்று குறிப்பிடுகிறார். அவர் இப்படி சொல்லும் போது மீண்டும் மகாகவியின் வரிகள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. மகாகவி கவிஞர்கள் பற்றி இப்படி எழுதினார். ஏதும் எழுதிட வேண்டுமென்று சில எச்சங்கள் சொச்சங்கள் நோண்டி வந்து பேதமுடன் தரும் பாண்டல்களால் என்ன பயன்? அட போதும் விடும். நண்பர் விஜயேந்திரன் ஒருபோதும் ஏதும் எழுதிட வேணுமென்று எழுதியவரல்ல. ஆகவே எழுதும் உந்துதல் அவர் உள்ளத்தில் எழும்போது அவர் மீண்டும் எழுதுவார், எழுத வேண்டும் என்று நம்புகிறேன்.